ஹாய், காலையில் ஏழு மணிக்கெல்லாம் மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கூழ் வத்தல் புளியறதுக்கு தான் கூழோட வந்திருக்கோம். இனிமேல் தான் புளியணும். மிளகா ஒரு மூட்டை எடுத்து காய வச்சிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ கலகலகலன்னு இருக்கு பார்த்தீங்களா, சவுண்டு பார்த்தீங்களா. இது மூணு நாளாக காஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு நாலாவது நாளாக காயுது. நம்ம மசாலாலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு வந்து முக்கியமாக வந்து திருவையில் அரைக்கிறதும் ஒரு காரணம். மூணு நாளாக காஞ்சிருக்கு, இன்றைக்குமே காய வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி முறியுது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு முறிஞ்சால் மட்டும்தான் திருவையில் அரைக்க முடியும், இல்லைன்னா அரைக்க முடியாது. எப்படி இந்த மாதிரி காயணும். இது மாதிரி காய வச்சாதான், மிளகான்னு இல்லை எல்லா பொருளுமே அது மாதிரி காய வச்சா மட்டும்தான் திருவையில் அரைக்க முடியும். இது மாதிரி நம்ம காய வச்சு திருவையில் அரைக்கும் போது அதோட நேச்சுரல் கலர் ஆறு மாதம் ஆனாலும் போகாது. டேஸ்ட்டுமே எல்லா மசாலாவுமே சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா வேஸ்ட்லேயும் வத்தல் புழிஞ்சு விட்டாச்சு. பாருங்கள் எப்படி புழிஞ்சு விட்ருக்கோன்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி ஆர்டர் போட்டு வாங்குறதுன்னு சில பேர் இன்னும் டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் வந்துடும். பார்த்துட்டு என்ன வேணும் எவ்வளோ வேணும்னு டைப் பண்ணிங்கன்னா கொரியரோட எவ்வளோன்னு ரிப்ளை பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு தான். நேற்று அவிச்சு கொட்டியிருக்கோம். இன்றைக்கும் காஞ்சதுன்னா நமக்கு இடிச்சிட்டு சலிச்சிருவோம். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.